அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த அறிவோம் ஆன்மீகம் ஜோதிடம் சேனலில் நாம் பார்க்க போகிற தலைப்பு என்ன அப்படின்னா, இந்த ராகு கேது யோகமா தோஷமா அப்படின்றது ரெண்டாவது பகுதி. ஆல்ரெடி முதல் பகுதியில் நம்ம வந்து அதனுடைய வரலாறை பற்றி பார்த்துட்டோம். இன்றைக்கி அது யோகங்கள், அது வந்து மொத்தம் பன்னெண்டு யோகங்கள் இருக்குது. அது என்னென்னன்ற பேர் இப்போ பார்த்துருவோம். அதுக்கப்புறம் அந்த யோகங்கள் எப்படி செயல்படும் அப்படின்றத பார்ப்போம். ஓகேங்களா? பொதுவாகவே வந்து ராகு வந்து மேலேயும் கேது வந்து கீழே இருக்கும் பட்சத்தில் இதுக்குள்ளே இருக்க ந கிரகங்கள்லாம் இதுக்குள்ளே இருந்துச்சு அப்படின்னா இது வந்து கால சர்ப யோகமாக மாறும். அதே வந்து ராகு வந்து கீழேயும் கேது வந்து மேலே இருந்தால் அப்படின்னா இது வந்து உங்களுக்கு கால சர்ப தோஷமாகும். ஓகேங்களா? இப்போது இந்த இது பன்னெண்டு விதமான யோகங்கள் இருக்குது. அது என்னென்னன்றதை இப்போ நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? இப்போது லக்னத்தில் வந்து ராகு இருந்து ஏழில் வந்து கேது வரும். இதுக்கு வந்து அனந்த கால சர்ப யோகம்னு பேர். ஓகேங்களா? அதேமாதிரி லக்னத்தில் ரெண்டாவதுல வந்து ராகுவும் எட்டாவதுல வந்து கேதுவும் இருந்துச்சு அப்படின்னா குளிக கால சர்பயோகம்னு பேர். ஓகேங்களா? அதே போல் மூணில் ராகு இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு ஒம்போதில் வந்து உங்களுக்கு கேது வரும். ஓகேங்களா? மூணில் ராகு இந்த ஒம்போதில் கேது இருந்துச்சு அப்படின்னா வாசுகி கால சர்ப யோகம் பேர். ஓகேங்களா? அதே வந்து நாலில் ராகு இருந்து பத்தில் கேது இருந்துச்சு அப்படின்னா சங்கபால கால சர்பயோகம் பேர். ஓகேங்களா? அதே மாதிரி அஞ்சில் வந்து ராகு இருந்து பதினொன்றில் வந்து கேது இருந்துச்சு அப்படின்னா பத்மகால சர்பயோகம்னு பேர். ஓகேங்களா? அதே போல் ஆறில் வந்து ராகு இருந்து பன்னெண்டில் வந்து கேது இருந்துச்சு அப்படின்னா மகா பத்மகால சர்பயோகம் பேர். இப்போது அதே வந்து ஏழில் ராகு இருந்துச்சு அப்படின்னா ஒன்று லக்னத்தில் வந்து கேது வரும். ஸோ அப்படி இருக்கிறது வந்து உங்களுக்கு தட்சகால சர்பயோகம்னு பேர். ஓகேங்களா? இப்போது அதே மாதிரி எட்டில் ராகு இருந்து ரெண்டில் கேது இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு கார்கோட்ட கால சர்பயோகம்னு பேர். ஓகேங்களா? ஒன்பதில் ராகு இருந்து பத்து மூணில் வந்து கேது இருக்குது அப்படின்னா வந்து உங்களுக்கு சங்கநாத கால சர்பயோகம்னு பேர். ஓகேங்களா? பத்தில் ராகு இருந்து மூ மூணில் வந்து நாலில் வந்து கேது இருக்குது. பத்தில் ராகு நாலில் வந்து கேது இருக்குது அப்படின்னா அதுக்கு வந்து உங்களுக்கு பட்டாக்க கால சர்பயோகம்னு பேர். ஓகேங்களா? பதினொன்றில் ராகு இருந்து உங்களுக்கு அஞ்சில் வந்து கேது இருக்குது அப்படின்னா வந்து இஷ்டகால சர்பயோகம்னு பேர். ஓகேங்களா? பன்னெண்டில் ராகு இருந்து ஆறில் வந்து உங்களுக்கு கேது இருக்குது அப்படின்னா சேஷநாக கால சர்பயோகம்னு பேர். ஓகேங்களா? இதுதான் வந்து இந்த பன்னெண்டு விதமான யோகங்கள் இது இருக்குது. ஓகேங்களா? அதே மாதிரி உங்களுக்கு அந்த ரா இந்த பலன்களை நம்ம பிரிக்கச்ச ராகு கேது தோஷமாக என்னன்றதை பிரிக்கச்ச வந்து வே அதை வந்து நம்ம வந்து ஒரு ராசி வந்து மூணு பாகமாக பிரிக்கணும். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு டென் டிகிரீஸ்க்கு, அதுக்கப்புறம் ஜீரோ டு டென் டிகிரீஸுக்கும், அதேமாதிரி டென் லெவன் டு டுவெண்ட்டி டிகிரீஸ்னும் twenty one to thirty degrees அப்படின்றத மூணு பாகமாக பிரிக்கணும். ஓகேங்களா? இதை வந்து ஆரம்பம், மத்தியமும் அண்ட் முடிவுன்னு பேர். ஓகேங்களா? இது எப்படி இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, இப்போ வந்து சூரியன் வந்து காலைல ஆறு மணிக்கு இருக்கிற வெளிக்கும் பன்னெண்டு ஒரு மணிக்கு இருக்கிற வெ வெ வெப்பத்துக்கும் சாயந்தரம் அஞ்சு ஆறு மணிக்கு இருக்கிற வெப்பத்துக்கும் வித்தியாசம் இருக்குது இல்லைங்களா? அதே போல் தான் வந்து இந்த தோஷங்களும் வந்து உங்களுக்கு ராகு கேதுக்கள் என்ன இதில் இருக்காங்கன்றதை பார்த்து அதுக்கேற்ற மாதிரி தான் வந்து அது யோகமாக அது தோஷம், அந்த தோஷம் இருந்தால் கூட அது எந்த அளவுக்கு அது தோஷம் நமக்கு எஃபெக்ட் ஆகும் அப்படின்றத வந்து நம்ம அதை நிர்ணயிக்கணும். அதனால் டேரெக்டாக ரா லக்னத்தில் ராகு இருக்குது, லக்னத்தில் கேது இருக்கு, உடனே வந்து ராகு கேது தோஷன்றது நம்ம அதை அதை கணக்கெடுத்துடக்கூடாது. ஓகேங்களா? அதை பிரித்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் அதை கணக்கெடுக்கணும். ஓகேங்களா? இதே போல் இந்த யோகம் என்னென்னன்றது இன்றைக்கி பார்த்துட்டோம். அடுத்த பதிவில் வந்துட்டு அந்த எந்த அந்தந்த யோகத்துக்கு என்ன மாதிரி இருப்பாங்க அப்படின்றத நம்ம அடுத்த பதிவில் பார்க்கலாம். ஓகேங்களா?